மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஆ.
ஐந்து வயது சிறுமியை தேவதாசி பட்டம் கட்டி பாலியல் தொழிலில் தள்ளி விழா கொண்டாடிய சாமியார் உள்ளிட்ட மூவரை போலீசார் கைது செய்திருக்காங்க. இந்தியாவின் கர்நாடக மாநில அரசின் சட்டப்படி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. இருப்பினும் ரகசியமாக தேவதாசி முறை மாநிலத்தின் சில பகுதிகளில் இன்னும் புழக்கத்தில் உள்ளது. இந்த நிலையில் குல்பர்கா மாவட்டத்தில் உள்ள மாவின்சூர் கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து வயது சிறுமிக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தேவதாசி பட்டம் கட்டி மதச் சடங்குகளை பெற்றோர் மற்றும் அந்த ஊரில் உள்ள கோவில் சாமியார் நடத்தியிருக்காரு. தற்பொழுது பத்து வயதாகும் அந்த சிறுமி தேவதாசியாக வாழ்ந்து வருவதாகவும் குழந்தைகள் நல குழுவினருக்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த சிறுமியை தேவதாசி முறையிலிருந்து மீட்ட குழந்தைகள் நல அமைப்பினர் அளித்த புகாரின் பேரில் சிறுமியை தேவதாசியாக பட்டம் கட்டி பாலியல் தொழிலில் தள்ளிய அவரது பெற்றோர், இதற்கான சடங்கு சம்பிரதாயங்களுடன் விழா நடத்திய சாமியாரை போலீசார் இன்று கைது செய்திருக்காங்க. மேலும் இதற்கு உடந்தையாக இருந்த இரு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அங்கன்வாடி பெண் பணியாளர் ஆகிய மூவரையும் போலீசார் தேடி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.